நீங்கள் கோவை மதுக்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் மாணவியா? உங்களைத்தான் தேடுகிறோம் நேச உறவுகளை. ஆயிரம் பேரை கொண்ட பிரம்மாண்ட வாட்சப் குழுவில் இப்போதே இணைய அழைக்கிறோம். அமெரிக்கா, மலேசியா, துபாய், குவைத் என உலகம் முழுவதும் பரந்து விரிந்து கிடக்கும் மதுக்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவ மாணவிகளை ஒரே குடையின் கீழ் இணைக்கும் பிரம்மாண்ட முயற்சி இது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று துவங்கிய ஒன்னே முக்கால் வருடத்திற்கும் மேலாக முயற்சித்து வாட்சப் குழுவில் ஆயிரம் பேர் இதுவரை இணைந்துள்ளனர். தொழிலதிபர்கள், நீதிபதிகள், சட்ட வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள், பொறியாளர்கள் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதநேயமிக்கவர்களாக விளங்கும் நமது முன்னாள் மாணவர்களை தேடி தேடி கண்டுபிடித்து ஒட்டுமொத்தமான முன்னாள் மாணவ மாணவிகளை இணைத்து பேட்ஜ் பாகுபாடு இல்லாது சாதி, மதம், ஆன்மீகம், அரசியல், சினிமா, ஏழை பணக்காரன், பள்ளி சார்பற்ற பிரம்மாண்ட குழு என்பதே இதன் மிகப்பெரிய சாதனையாகும். இந்த குழுவின் நோக்கம் முன்னாள் மாணவ மாணவிகள் குடும்பத்துக்கு கல்வி உதவித்தொகை, சுற்றுச்சூழல், மருத்துவ சேவை, இரத்த தான முகாம், ஆயிரம் பேர் கூடும் பிரம்மாண்ட சந்திப்பு விழா ஏற்பாடு, மாதா பிதா குருவே தெய்வம் என்னும் வாக்கின்படி ஓய்வு பெற்ற ஆசிரிய பெருமக்களை விழாவிற்கு அழைத்து விருது வழங்கி கௌரவித்தல், கல்வித்தர மேம்பாட்டுக்கு தேவையான சிறு உபகரணங்கள் மற்றும் மென்பொருட்கள் பெற்று வழங்குதல். இது பாச உறவுகளின் நேச அழைப்புதல், ஆயிரம் ஆயிரம் இதயங்களின் இனிய சங்கமம், பாசமணங்களின் நேச கூடாரம். வாருங்கள் நண்பர்களே, இனி வரும் ஒவ்வொரு ஜென்மங்களும் மதுக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களாக, நண்பர்களாக சிறகு விரிப்போம். நட்பு வா-